காவிரி பிரச்சனையால கர்நாடகாவில இருந்து வந்து தமிழகத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்க ரஜினிக்கு தர்ம சங்கடமான பிரச்சனை ஏற்பட்டுள்ளதா இயக்குனரும் நடிகருமான bhakyaraj தெரிவிச்சிருக்காரு. கிஷோர், லதா ராவ் நடிப்புல வைகறை பாலன் இயக்கியிருக்கும் புதிய படம் தான் கடிகார மனிதர்கள். இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நேத்து சென்னையில நடந்தது. இதுல கலந்துகிட்ட பிரபலங்கள் காவிரி பிரச்சனை பத்தியும் பேசினாங்க. ஃபர்ஸ்ட் தயாரிப்பாளர் வி.சி. குகநாதன் பேசும்போது, கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார பேடர கண்ணப்பா அப்படின்ற படத்துல அறிமுகப்படுத்தியவர் தமிழர் ஏவிஎம். அப்படி இருக்கும்போது ராஜ்குமாரோட மகன்கள்லாம் தமிழர்களுக்கு எதிராக இப்படி செயல்படலாமா? அது மட்டும் இல்லாம தண்ணீர் தரமாட்டோம் அப்படின்லாம் சொல்லலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அதை தொடர்ந்து பேசிய இயக்குனரும் நடிகருமான bhakyaraj, காவிரி பிரச்சனையை பத்தி பேசினாலும் பிரச்சனை, பேசலனாலும் பிரச்சனை அப்படின்ற நிலை இருக்கு அப்படின்னும், கர்நாடக கலைஞர்கள் என்னெல்லாம் பேசுறாங்க செய்யறாங்க, உங்களுக்கு மான ரோஷம் இருக்கா, சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா அப்படின்லாம் நம்மளை கேட்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? நமக்கே இப்படி இருக்கும்போது கர்நாடகால இருந்து வந்து தமிழ்நாட்டுல சூப்பர் ஸ்டாரா இருக்க ரஜினிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு இது எவ்வளவு பெரிய தர்ம சங்கடமான பிரச்சனை, இதனால இந்த காவிரி நீர் பிரச்சனையை அமைதியா பேசி தீர்த்துக்கிறது தான் சரியான வழி அப்படின்னு சொல்லியிருந்தாரு.